ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஸ்ரீ மகா பெரியவா சரணம். Namba Aathu Periyava அன்பர்கள் அனைவருக்கும் அடியேன் நமஸ்காரம். ஸ்ரீ மகா பெரியவா தன்னோட பக்தாளுக்கு அனுகிரகம் பண்ண நிறைய நிகழ்வுகளை நாம் பார்த்துருக்கோம். அதே மாதிரி தான் இங்கே உனக்கு என்ன வேணும் அப்படின்னு ஒரு பாமர பக்தனுக்கு அனுகிரகம் பண்ண நிகழ்வை தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி Namba Aathu Periyava சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த லிங்கை ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கோ. நாட்டு மருத்துவமும் ஜோசியமும் தெரிஞ்சிருந்தும் அவருக்கு முடித்திருத்தும் தொழிலே முக்கியமாக இருந்தது. அவாத்து பெண்கள் மற்ற பெண்களுக்கு பிரசவம் பாப்பா. அந்த முடி திருத்துபவரிடம் ஒரு பிராமண மடி பாட்டி வபனம் செய்யறத பழக்கமாக வச்சுட்டு இருந்தா. ஒரு தடவை பாட்டியிடம் இந்த ஜோசியர் ரொம்ப குறைப்பட்டுண்டார். பாட்டிமா, என் தொழிலில் அத்தனை வருமானம் இல்லை, ஜோசியம் சொல்கிறதுலேயும் ஒன்றும் வரமாட்டேங்குது. இந்த முடி திருத்துற தொழிலை வச்சுண்டு 5 குழந்தைகளை காப்பாத்துறதுங்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு அழாத குறைய முறையிட்டார். அந்த அந்தன பாட்டி பெரியவாளிடம் பக்தி கொண்டவர். அதனால் உனக்கு மகா பெரியவான்னு ஒரு நடமாடும் தெய்வம் இருக்கு தெரியுமோ அப்படின்னு கேட்டுட்டு பெரியவா அப்போது வாசம் செஞ்சுட்டு இருந்த ஊரை சொல்லி, நீ பெரியவா கிட்ட போய் உன் குறைய சொல்லு, அவர் காலில் சாஷ்டாங்கமாக விழு, அவ உன்னை நிச்சயம் காப்பாத்துவா. உனக்கு என்ன வேணும்னு கேட்டா பெரியவாளோட பாதரக்ஷை வேணும்னு கேட்டுட்டு வா, அவ தந்தா அது ஓம் பாக்கியம் அப்படின்னு சொல்லி பாட்டி அவரை அனுப்பினா. பாட்டி சொன்னதுமே திருப்பலாத்துறை அப்படின்ற ஊரில் பெரியவாளை ஜோசியர் தரிசிக்கிறதுக்காக போனார். பல்லக்க பிடிச்சபடி பெரியவா நடந்து வந்துட்டு இருக்கும்போது வழியில் இந்த ஜோசியர் பாட்டி சொல்லி அனுப்பினது போலவே நமஸ்காரம் பண்ணினார். பெரியவா அவர் அழறத பார்த்து மனசு தாங்காம, அவருக்கு என்ன வேண்டுமா, ஏன் அழறார்னு கேளுன்னு கைங்கரியம் செய்யும் அன்பரிடம் கேட்க சொன்னார். அப்படி அவர்கிட்ட கேட்டதும், எங்க அப்பா இருந்தப்ப தொழில் ரொம்ப நல்லா போச்சு, இப்போ சாப்பாட்டுக்கே கஷ்டமா இருக்கு அப்படின்னாரு ஜோசியர். அதுக்கு நான் என்ன செய்யணுமா? ஒண்ணுமே தெரியாதவர் போல் பெரியவா கேட்டார். பாட்டி சொல்லி அனுப்பின மாதிரியே அவர் என்ன கேட்பாரு அப்படிங்கிறது மகா பெரியவாளுக்கு நன்னாவே தெரியும். எனக்கு நீங்க போட்டுட்டு இருக்க இந்த கட்டையை கொடுங்க அப்படின்னு கேட்டார் வெகுளியாக.
பாதரட்சையை தான் கட்டன்னு கேட்டார் அந்த நாவிதர். சிரிச்சுண்டே பெரியவா தன்னோட பாதுகையை அந்த நாவிதருக்கு கொடுத்தருளினார். ஒரு பாமர பக்தரா பெரியவா கிட்ட பணம் வேணும், பொருள் வேணும்னு கேட்காதவர் அந்த பாட்டி சொன்ன ஒரே காரணத்துக்காக பாதுகையை வேணும்னு கேட்டாரே தவிர அதோட விசேஷம் என்ன, மகிமை என்ன அப்படிங்கிறதெல்லாம் அவருக்கு தெரியல. அதுக்கப்புறம் பரதன் ராம பாதுகையை வச்சு நாட்டை ஆண்டது போல பெரியவா பாதுகையை வச்சுண்டு ஜோசியம் சொல்ல தொடங்கினார். அவர் வாழ்வில் மடமட மடன்னு வெற்றிகள் குவிய ஆரம்பிச்சுது. அவர் குறிப்பிட்ட அந்த கட்டையின் மேன்மையால் குவிய தொடங்கியது. பெரியவாளின் கருணையால பணவரவு அதிகமாய் குழந்தைகள் எல்லாருமே நன்னா படிச்சு டாக்டர் ஆடிட்டர்னு ஒசந்த நிலைக்கு வந்தா. ஆனா மாசா மாசம் தவறாம அந்த ஜோசியர் பெரியவா தரிசனத்துக்கு வர்றத நிறுத்தவே இல்லை. பெரியவா சௌக்கியமா அப்படின்னு கேட்பாராம். அதுக்கு ஜோசியர் சொல்வாராம், சாமி நல்லா இருக்கேன், கட்டை காப்பாத்துது அப்படின்னு சொல்வாராம். அடடா, எவ்வளவு மெய் சிலிர்க்குது பார்த்தீங்களா? பெரியவாளோட அந்த பாத ரக்ஷங்கிறது ஒரு பாதுகாப்பு கவசமா இருந்து காப்பாத்திருக்கு. ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி வனவாசம் செஞ்ச நாள்ல அயோத்தியை காப்பாத்தின ஸ்ரீ ராம பாத ரக்ஷையை போலவே பெரிவாளின் பாதுகை பல பக்தர்களை அவாவா ஆத்துல காப்பாத்தின்னு இருக்கிறது நிதர்சனமான உண்மை. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஸ்ரீ மகாபெரியவா சரணம்.